டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஐயா, ஒன்றிய அரசும் மாநில அரசும் எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிற சீனாக தான் இருக்குது.
ஒரே ஃபன் எலமெண்ட்ஸ் இருக்கா?
ஒரே ஃபன்னாக தான் இருக்கு.
இப்போ என்ன போயிட்டு இருக்கு? என்னாச்சு? எதுவும் விஷயமா?
ஆமாம், வேற என்ன, பணம் தான்.
காசு பணம் கொட்டு மணி மணி.
பணம் தான் அவங்க தரமாட்டாங்கல்ல.
படிப்புக்கே தர மாட்டேங்கிறாங்க அடிப்படைக்கு.
நல்லவங்க தானே, ஏன் படிப்புக்கெல்லாம் அவங்க தருவாங்களே, ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை, நல்லவங்க தான் தரேன்னு சொல்கிறாங்க. பட் சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணாதான் நாங்கள் உங்களுக்கு காசு தருவோம் அப்படின்றாங்க.
என் காதை தொட்டாதான் அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான். ஆக்சுவலி என்ன பிரச்சனை அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கங்க, அப்போ தான் நான் வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க.
வாங்க எல்லாம் ஜாலியா இருப்போம் இந்த இந்த ரூல்ஸை வச்சுக்கிட்டு ஸ்ட்ரீட் கிரிக்கெட் மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ம்
ஓகே,
சரி, இப்போ அக்செப்ட் பண்ணுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அதில் வந்து நிறைய விஷயங்கள் முரணாக இருக்குது. அதில் வந்து மும்மொழி கொள்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
மும்மொழி கொள்கைனா கடைசியா எல்லா ஸ்டேட்லயும் ஹிந்தி ஆட் பண்ணா அது மும்மொழி கொள்கை, அவ்வளவுதான்.
ஆமாம், அவங்களோட தாய்மொழி, அப்புறமா வந்து ஆங்கிலம், அது கூடவே வந்து ஹிந்தியும் நீங்கள் கம்பல்சரி படிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டேட்டுக்குமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழ்நாடு வந்து இல்லை இல்லை நாங்கள் இதில் வந்து கையெழுத்திட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க.
அப்ப கொஸ்டின் பேப்பர்லாம் ஹிந்தியில வருமா?
இல்லை, ஹிந்தி சப்ஜெக்டில் ஹிந்தியில் தான் வரும்.
ஏங்க
ஆக்சுவலி இங்கேயே நம்ம ஹிந்தி படிக்கலாம். நம்மளுக்கு வந்து லாங்குவேஜ் வந்து ஹிந்தி வேணும் அப்படின்னா இங்கே யாரும் நோ சொல்கிறது கிடையாது.
ஹிந்தி படிக்கலாம், தப்பு கிடையாதுல்ல.
ஹிந்தி படிக்கலாம், தப்பு கிடையாது.
பாடத்திட்டத்துல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வைக்க வைக்க சொல்லிருக்காங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வைக்க சொல்கிறது தான் இங்கே வந்து மிஸ்டேக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, படிக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஏஜ் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் ஆறு வயசு ஆனதுக்கப்புறமா தான் ஒன்றாவது சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆறு வயசுல ஒன்னாப்பா, ரெண்டரை வயசுலேயே துயரம் தாங்காம கொண்டு போய் விட்டுக்கிட்டு இருக்காங்க ப்ரோ.
இல்லை,
ப்ரீகேஜிக்கு முன்னாடியே ஒரு ஸ்கூல் போறாங்க ப்ரோ. ரெண்டு வயசு தான் நோட்டி இவங்க பூரா டிவி எல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிடறாங்களா. இவங்களை கொண்டு போய் விட்டுறது ரெண்டரை வயசு நடக்க ஆரம்பிச்சுட்டு போடா போங்கடா அப்படின்ட்டு கொண்டு போய் வீட்டுல விட்டுறாங்க. சரி, கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுறாங்க.
இந்த மாநில அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, மூணு வயசு தாண்டினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து வந்து உங்களோட ப்ரீ ஸ்கூல்ஸ்லாம் நீங்கள் வந்து போக ஆரம்பிக்கலாம் அப்படின்றாங்க. அப்படின்னா ஒரு அஞ்சு வயசுலேயே அவங்க வந்து அஞ்சாவது கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னாலே ஒன்றாவது சேர்ந்துக்கலாம். இதனால என்ன ஆகுதுன்னா,
அஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆகும்போது ஒன்னாவது சேர்ந்துக்கலாங்கிறாங்க.
ஆமாம், இல்லை அஞ்சு வயசுல கூட சேர்ந்துக்குங்க.
நான் இப்போ தானே போய்க்கிறேன் சேர்ந்துங்க.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ லேட்டாக சேர்ந்தனா பதினெட்டு வயசுல தான் வந்து அவங்க வந்து ஹையர் ஸ்டடீஸ் வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். இதனால என்ன பிரச்சனைனா, இந்த கிராம பக்கத்துல ஸ்கூலுக்குலாம் வராங்களா பெண் குழந்தைங்களா, அவங்களுக்குலாம் வந்து சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அவங்க வந்து ஹையர் எஜுகேஷன் போக முடியாத ஒரு சூழல் வந்துடும்.
கிராமத்துல இப்பதான் காலேஜ் படிக்க வச்சிருவோம் பிள்ளைங்களேன்னு ஒரு அஞ்சாறு ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஓரளவு காலேஜ் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் இப்போ பதினேழு வயசுல காலேஜ் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா மூணு வருஷம் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்ப்பா அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு
இப்ப இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஆ ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணி இருபது வயசுல கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு டிகிரியும் கிடைச்சிருக்கும். அது மூலமா அவங்களுக்கு வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கும் படிக்க முடியும், இல்லைன்னா நல்ல வேலைக்கும் போக முடியும். பெண்கள் வந்து தன் காலில் நிற்கக்கூடிய ஒரு ஒரு
அதான் உண்மை. அவங்க தன்னைத்தானே வந்து வளர்த்திக்கலாம், படிச்சிருந்தா வந்து வேலைக்கு போகலாம், ஏதோ ஒரு வருமானத்தை வந்து மாத வருமானத்தை சம்பாதிக்கலாம், அவங்க வந்து ஒரு குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
இதுல வந்து மாணவர்களுக்கு வந்து இன்னும் வந்து அவங்க தலையில வந்து இன்னும் கொஞ்சம் கடுமையா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மூன்று ஐந்து எட்டு இந்த வகுப்புக்கெல்லாம் கூட வந்து பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வந்துடலாம், பொது எக்ஸாமினேஷன் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு இருக்காங்க.
ஐயோ, ஏற்கனவே
இது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமு இந்த மாதிரி பல இழிவுகள் இருக்குது. இல்லை, இது எதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, கிராமப்புறங்கள்லேருந்து ஸ்கூலுக்கே வர முடியாத பசங்கள் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்லாம் இன்னமும் படிச்சுட்டு தான் இருக்காங்க.
இப்போ என்ட்ரன்ஸ் இருந்தா
இவங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் வச்சு இவங்களுக்கு வந்து ஒரு பொது தேர்வு வச்சு இவங்க வந்து அதில் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து இவங்க வந்து கல்வி வந்து இவங்களுக்கு வந்து தடைப்படும்.
வாங்க பாய்ஸ் வேலைக்கு போகணும்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. பேரண்ட் பேரண்ட்ஸ் பூரா வாங்க பாய்ஸ் வேலைக்கு போவோம் அப்படின்ட்டு.
வேலைக்கு போன்னு கூட்டு போயிட்டாங்க.
எங்கள் அப்பாலாம் டீ கடை வச்சுட்டு ஒழுங்கா படிக்கலாம் டீ கிளாஸ் கழுவு விட்டுருவேன் அப்படி இப்படின்னு மிரட்டிக்கிட்டே இருப்பாரு. ஆனால் நாங்கள் எப்படியோ போய் படிச்சு வந்தோம்.
பல மாநிலங்களில் வந்து இதெல்லாம் வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வராங்க. இந்த பாடத்திட்டம் வந்து மறுபடியும் இவங்களை வந்து பின்னாடி தள்ளக்கூடிய விஷயமா இருக்குது. ஆக்சுவலி இப்போ என்ன பிரச்சனைனா, இதை நீங்கள் வந்து கம்பல்சரி கையெழுத்து போட்டாகணும். இவங்க வந்து என்ன பிஎம் ஸ்ரீன்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. அதாவது இதோட இதுதான். இது மூலயமா வந்து ஒரு ஒரு மாநில அரசுங்களுக்கும் வந்து அறுபது பர்சன்டேஜ் வந்து எஜுகேஷன் வந்து எஜுகேஷனுக்கான ஃபண்டு வந்து அவங்க தராங்க.
சரி,
ஒன்றிய அரசு வந்து ஒரு ஒரு பார்ட் தருது, மிச்சம் நாற்பது பர்சன்டேஜ் நீங்கள் போட்டு கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. இப்போ வந்து இந்த மூலமா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது கோடி ரூபாய் நம்மளுக்கு வந்து அவங்க கொடுக்கணும், கொடுக்க வேண்டியது இருக்கு.
கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆனால் அவங்க நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி சில்லறை தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயே ப ஆமாம், ஒரு இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி பேலன்ஸ் வச்சிருக்காங்க.
ஒரு இரநூ இரநூறு சில்லற கோடி பேலன்ஸ் வச்சிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கோடி ரூபாய் அவங்க தரணும்.
ம்
இப்போ வந்து அதையும் பிளாக் பண்ணிட்டு முன்னாடி இருக்கிறதையும் பிளாக் பண்ணிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் பெண்டிங்ல நிற்குது எஜுகேஷனுக்காக.
பே பேலன்ஸ் நிற்கிது. படிக்கிறதுக்கே தர மாட்டேங்கிறாங்க.
படிக்கிறதுக்கே நீங்கள் கை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் இதில் கையெழுத்து போடுங்க, கையெழுத்து போட்டீங்கன்னா நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் அப்படின்றாங்க.
அப்போ கையெழுத்து போட்டால் அவனுடைய பாடத்திட்டங்கள் பூரா தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடும்.
ம்,
இவங்க மாநில அரசு வச்சிருக்க பாடத்திட்டங்கள் வேலைக்கு ஆகாது. அவங்களுடைய பாடத்திட்டங்கள் வந்துட்டா அவன் என்ன சொல்றான், அவன் என்ன அவனோட எஜுகேஷனை இங்க இப்பயே புகுத்த பாக்குறாங்க. இந்த annamalai யெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல தானே இருக்காரு, அவர்லாம் போய் கேட்கலாம்ல இந்த மாதிரி மாநில அரசு அவங்க கட்சியில கேட்க முடியாதுல்ல, அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீற முடியாதுல்ல.
அவர் எப்படி கேட்பாரு, அவங்க கட்சியில் முடியாது.
மாத்தி மாத்தி பேசுறதுதான் அரசியல். Right, okay.
July மாசமே வந்து இதுக்கான சர்க்குலர் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துருச்சு. எங்களுக்கு இதெல்லாம் கரெக்ஷன் கொடுங்க, நாங்கள் வந்து இதெல்லாம் மாற்றிக்கிட்டு நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோன்றோம். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்றிய அரசு ஒரு மலிவான அரசியல், இந்த மசோதாவை அக்செப்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னா பணம் தர மாட்டோம் அப்படின்றது.
இவங்க இவங்க பாருங்களேங்க, குழந்தையோடைய படிப்புலேயே கை வைக்கிறாங்க. இவங்க காசு வேணுமா, உன்னுடைய எஜுகேஷனல் ஃபண்ட் உனக்கு வேணும்னா நீ வந்து நாங்க சொல்றதை கேளு, நீ நான் சொல்றதுக்கு இணங்கி போ, எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீ அக்செப்ட் பண்ணாதான் காசே தருவேன் அப்படிங்கிறானுங்க.
இல்லை, ஒவ்வொரு மாநிலமே வந்து அந்தந்த மாநிலங்களுக்கு உண்டான படிப்புக்கான ஒரு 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 ஸ்ட்ரக்சர் ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு கொள்கை வச்சிருக்காங்க, ஒரு பாடத்திட்டம் வச்சிருக்காங்க.
தப்புங்க அதெல்லாம். ஒரு இது இருக்கும் வச்சிருக்காங்க. ம்
இது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுலாம் நடக்குதுல்ல, அதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுலேயே வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு பாடநூல் திட்டம் இருக்குல்ல, இந்த பாடநூல் திட்டத்துல அதிகப்படியான கேள்விகள் வருது.
ம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வந்து இவங்களோட எஜுகேஷன் சிஸ்டம் ரொம்ப பர்ஃபெக்டாக தான் வச்சிருக்காங்க.
இந்த மும்மொழி திட்டம் வந்துட்டா மூணு வந்து பப்ளிக்ல வரும், மென்டல் ஆயிடுவாங்க இவங்க.
இல்ல
இது படிக்கிறதுக்கே லாங்குவேஜுங்கிறது செகண்டரி, பேசுறதுக்கான ஒரு விஷயம் தான்.
இல்லை, இந்த மரபு சார்பு விஷயங்கள் இல்லாம அவங்க வந்து கற்பனை விஷயங்கள்லாம் இதுல வந்து புகுத்துற மாதிரி ஆயிடும்.
ஆமா, பூத்துவாங்களா?
இப்போ வந்து அவங்களுடைய சிபிஎஸ்சி போர்டு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நதி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சாப்டர் கொடுத்துருக்காங்க. அந்த நதி வந்து கற்பனை நதியா, இதுக்கு முன்னாடி இல்லவே இல்லை இந்தியாவில் இப்போதைக்கு அது.
ஏங்க ஏங்க இவங்களோட ஐடியாலஜி என்ன தெரியுமா?
அதை பத்தின ஒரு இதெல்லாம் போட்டிருக்காங்க. ம்,
பத்து வயசுலயே இவங்களுக்கு சீடை விதைக்க ஆரம்பிச்சிடணும். மென்டலி இவங்க புத்தகத்துக்குள்ள வந்து இவங்களை விதைக்க ஆரம்பிச்சா இன்னொரு இருபது வருஷத்துக்குள்ள இவங்களுடைய தமிழ்நாடு இந்த கேரளா மாதிரி இருக்கிற இதுல பூரா வந்து மாத்திரலாம், மனிதர்களோட மனநிலையை மாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அவங்களோட எஜுகேஷனல், இவங்க வந்து நல்லா படிக்கிறாங்க, அங்க போய் கை வைப்போம்டா, அந்த மாதிரி கணக்கு தான், அது வேற ஒன்றும் இல்லை. நேத்து சட்டமன்றத்துல ஐயா Edappadi தீ பல்புகளை வாங்கி கொண்டிருக்கிறார்.
ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளா ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமா,
ஏன்னா சும்மானு இல்லை, போய் அவங்கள்ட்ட போய் ஏற்கனவே ஆளுங்கட்சிக்காரங்க டென்ஷன்ல இருக்கும் போது இவர் போய் வந்து நல்ல பேச்சுக்களை கொடுத்து வசவாக பல்பு வாங்கிட்டு வந்திருக்காரு.
யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, வெரிஃபிகேஷன் பண்ணாம வந்து பேசிட்டாரு.
எழுதி கொடுத்ததை வந்து வெரிஃபிகேஷன் இல்லாம, சூப்பர் வார்த்தை பிடிச்சி, வெரிஃபிகேஷன் இல்லாம அவர் வந்து பேசிட்டாரு. இந்த அரிட்டாப்பட்டின்னு மதுரை பக்கத்துல இருக்க அரிட்டாப்பட்டியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்து வேணாம் அப்படின்ட்டு அந்த ஊர்க்காரங்க ஃபுல்லா போராட்டம் பண்ணாங்க. அதற்கு அப்புறம் தான் நீங்க வந்து இதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேச்சை கொடுத்து தெளிவா இருக்கணும், முன்னாடியே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு ஆளுங்கட்சிக்காரங்க சொல்லும் போது அவர் வந்து நாங்க லெட்டர் எல்லாம் வந்து அனுப்பிச்சாச்சு, இப்ப நாங்க பிரைம் மினிஸ்டருக்கு நாங்க அனுப்பிச்சாச்சு, எல்லாத்துக்கும் நாங்க அனுப்பிச்சாச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இது சட்டமன்றத்துல எல்லா எல்லா கட்சிக்காரங்களும் வந்து ஒரு தீர்மானம் எடுத்துருவோம், இது வேணாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்துருவோம்னு இதை ஆரம்பிக்கும் போது Edappadi தான் உள்ள புகுந்து என்னங்கிறாரு, நீங்க ஒழுங்கா அதை வந்து ஆரம்பத்திலேயே இதை வந்து நிப்பாட்டி இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு இந்த விஷயத்த சொல்லும் போது இவனுக்கு டென்ஷன் ஆயிட்டானுங்க. ஏன்டா ஓ எம்பி பூரா கையெழுத்து போட்டிருக்காங்க, கையெழுத்து போட்டு இந்த திட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்ட்டு நீங்க அதை வந்து பண்ணுங்க அப்படின்னு.
கையெழுத்து
இந்த மைன்ஸோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டின் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. இவனுங்க இந்த கையெழுத்து போட்டு இந்த பில்லெல்லாம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க சட்டத்திட்டத்தை மாத்தி இது வந்து டைரக்டா நாங்களே வந்து ஒன்றிய அரசை முடிவெடுத்துக்கலாங்கிற ஒரு சட்டத்திட்டத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. இப்ப இப்ப நம்ம கிட்ட இருக்கிற மாநில அரசு கிட்ட இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, குத்தகைக்கு வர்றதுக்கு நம்ம கையெழுத்து போடணும், அந்த கண்டிஷன் ஆக்கி வச்சிருக்காங்க. கையெழுத்து போட்டது இவங்க எம்பி தான். எப்பயுமே இதே வேலையை தான் இவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்துல இந்த கையெழுத்தையும் போட்டு விட்டுருவாங்க, குத்தியும் விட்டுருவாங்க. ஏன்டா வந்துட்டு ஏன் இப்படி பண்றீங்க, நீங்க கரெக்டா இருந்திருக்கலாம்ல. அந்த பழைய படத்துல ஒரு வில்லங்க செய்யற வேலைகள் இது என்ன பிரச்சனைனா, இவங்க தெரிஞ்சு செய்யறாங்களா இல்ல தெரியாம செஞ்சுட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஸ்கூல் பையன் மாதிரி பொய் சொல்றாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இதே மாதிரி தான் நீட்டுக்கும் கலைஞரும் ஜெயலலிதா அம்மா ரெண்டு பேரும் ஒத்துக்கல. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இவங்க தான் போய் நீட்டு வரட்டும் ஓகே என்ன ப்ராப்ளம்னு கையெழுத்து போட்டு வந்தவங்களே admk காரங்க தான். இதை வந்து வெளியவே சொல்ல மாட்டாங்க. நீட் இன்னும் இவங்க வந்து ஆளுங்கட்சிக்காரங்க பேன் பண்ணாம இருக்காங்களே, சொல்லியிருக்காங்கல்ல தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்காங்களே, ஏன் என்ன பேன் பண்ணாம இருக்காங்க அப்படின்ட்டு இது மாதிரி ஒவ்வொரு பஞ்சாயத்தையும் கிளப்பி விடுறதே இவங்க தான். மக் இதுல வந்து Edappadi என்னங்கிறாருன்னா, மக்களை சிந்திக்கணும், நீங்க மக்களுக்காண்டி நீங்க வந்து போராடணும், மக்களை சிந்திக்கணும் நீங்க, அவங்களுக்காண்டி எந்நேரமும் இந்த எல்லாம் வெள்ளம் வந்தப்ப இந்த எல்லாம் போவாங்க, நடுவுல வெள்ளம் வந்துச்சு அவங்க ஆட்சியில.
என்ன சொன்னாங்க மறுபடியும் சொல்லுங்க. மக்களை
இப்ப சேலத்திலயோ எங்கேயோ விசேஷத்துல தலைமை மாட்டிக்கிட்டாரு.
ஏங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவர் தாங்க பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தாரு.
ஆஹ் ஐயோ இல்ல இல்ல இது மக்களுக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது.
சென்னையில அவ்வளவு ஃப்ரெண்டு வந்தது, எங்க இருந்தாரு இவரு?
ஓ அவங்க ஏதோ ஆளுங்கட்சிக்காரங்க சரியில்லை போலங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க தவிர கையெழுத்து போட்டதே இவங்க தான். இந்த திட்டத்துக்கு நாங்க டங்ஸ்டனுக்கு ஓகே, இது வந்து ஒன்றிய அரசுக்கு நாங்க கொடுத்துறோம் ஜாலியா என்ஜாய்.
அதாவது சட்டசபையில வந்து இங்க வாய்ஸ் ரேஸ் பண்றது, நீங்க ஏன் கொடுத்தீங்கன்னு பார்லிமெண்ட்ல போயிட்டு சைலண்டா வந்து சார் நான் உங்களுக்கு ஓட் போடுறேன் சார், நீங்க பண்ணிக்கிங்க சார் பண்ணிட்டு வந்துடுறது.
ஏங்க ஏங்க அவங்க ஆஹ் அவங்க படிங்க.
ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக் கொண்டு மக்களுக்கு பிரச்சனை ஏற்படும், தீர்த்து வைக்கணும். என்னங்க அது?
இல்ல, அவங்க கொடுத்தது கூட பரவாயில்ல, அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, நீங்களே ஒன்றிய அரசே வந்து இந்த மாதிரி திட்டங்களை வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு மொத்தமா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப நம்ம கிட்ட வெறும் குத்தகைக்காரர் தான், எப்ப சைக்கிள் ஸ்டாண்டை வாடகை எடுத்துக்கலாம் கேட்பாங்க, நம்ம கையெழுத்து போட்டா அவங்க எடுத்து நோண்டி. இப்ப என்ன பிரச்சனைனா, அங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷ கதை இருக்கு, இயற்கை சீரழிவு வந்துரும், வந்து மிருகங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு, பல தமிழர்களுடைய குறியீடுகள் அந்த இடத்துல இருக்கு, இங்க வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் ஒரு முரட்டு தீர்மானம் எடுத்து ஒட்டி கடைசியா தமிழர்களுக்காண்டி நானும் ஒத்துக்கிறேன், இது சண்டை ஓடாம நீ முதலே ஒத்துக்க வேண்டியது.
முதல்ல எதுக்கு இந்த இது,
எதுக்கு இந்த சீன் போடுறீங்க? அவங்க இப்ப எல்லார்ட்டையும் அந்த மொத்த தீர்மானம் கேட்டதுதான் இது மேட்ரே. இதுக்கு சண்டை போட்டு சவுண்டை கொடுத்து பல்பு வாங்கி இவரு யோ நாங்க பூரா அங்க அனுப்பிட்டோம் என் மேல, அவங்களும் பதில் அனுப்பிட்டாங்க, பேசிட்டு தான் இருக்கும்.
நீங்க அனுப்பிச்சது எனக்கு எப்படி தெரியும்? அதுல உள்ள என்ன எழுதிருக்கீங்க எனக்கு எப்படி தெரியும்?
அதுக்கு அதுக்கு இன்னொரு கேள்வி கேட்டு விட்டாங்க, அப்ப நீ எவ்வளவு லெட்டர் அனுப்பியிருப்ப?
சவுண்ட் வேற.
நாங்களாம் நான் உள்ள என்ன இருக்குன்னு கேட்டோமா?
கேட்டோமா?
சாமி இரு சாமி, ஏன் சாமி வந்தாமா அட்டன் பண்ணோமா அப்படின்னு பார்த்தா அந்த பேசிக்கிறே பின்னாடி ஒரு
நீர்வளத்துறை அமைச்சர் வேற, நாங்க என்ன உங்களுக்கு என்ன எல்லாமே கொடுத்து இதுக்கு மேல நான் காப்பி கொடுக்கணுமா?
பின்னாடி தூங்கி இருக்காங்க, அதை எடுத்து போட்டு நேற்று சட்டமன்றத்துல ஓட்டி விட்டாங்க.
ஆக்சுவலி இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த டெண்டர் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே மாநில அரசு வந்து இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, எங்களோட அப்ரூவல் இல்லாமல் நீங்கள் வந்து யாருக்கும் எதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந்த துறை அமைச்சர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இல்ல இல்ல நாங்க வந்து கொடுத்து தான் ஆகணும், நீங்க வேணா முடிஞ்சனா நீங்க பாத்துக்கங்க அப்படின்ற டோன் தான் எடுத்துட்டாங்க.
நீங்க வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க தவிர நீங்க எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சப்போர்ட் பண்ணுங்க
இலே இதுக்கு கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுங்களோ.
இதுக்கு பூரா கையெழுத்து போட்டதே இவங்க admk எம்பிகள் தான். அவங்க
கையெழுத்து போட்டு மதுரையில வந்து போராட்டம் வேற, அவங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு
மத்திய அரசு இந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும்.
மக்களுக்கு இதெல்லாம் போய் சேரணும். இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சிக்காரரின் கொந்தளிப்பு அப்படின்ற எதுக்கு கொந்தளிச்சிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இடக்கு முடக்கா பேசுனா அவங்க எல்லாம் கொந்தளிக்க தானே செய்வாங்க.
அவர் சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் சபாநாயகர் வந்து நீங்க வந்து இதை ஏத்துப்பீங்களா மாட்டீங்களா, தீர்மானம் நிறைவேற்றுமா இல்லையா, ஏத்துக்கிறேன் அப்படின்றாரு.
Edappadi ஏத்துக்கிறேன், நான் தமிழர்களுக்காண்டி ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டு கையெழுத்தை போட்டு விட்டுட்டு கொலைகளையும் செய்து விட்டு கேதத்துக்கு வருவ மாதிரி தான் இதெல்லாம். கொலையும் செஞ்சிருவாங்க, ஊர் பக்கத்துலாம் கொலை பண்ணிடுவாங்க, கேதத்துல வந்து மாலையை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் இதெல்லாம். இவங்களுக்கு இதே வேலையா போச்சு, இப்படித்தான் திருறாங்க ரொம்ப நாளா.
சரி சரி பதறாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
நகைச்சுவைக்கு கூட்டி போங்க அண்ணே தயவு செய்து.
நகைச்சுவை கூட்டி போனா நம்ம பக்கத்துலயே ஒண்ணு ஒட்டியிருக்காங்க மதுரைக்குள்ள, பாத்தீங்களா?
பார்த்தேன்.
காலையில ஒரு போஸ்டர், மதியானம் இன்னொரு போஸ்டர், அது மேலேயே.
இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சின்ன பையலுக்கு வந்து வேலை வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு நக்கலா ஒரு போஸ்ட் ஒட்டியிருந்தாங்க. வேலை வேணுங்கிறதே போஸ்டரா ஒட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இதே மாதிரி ஏன் சின்ன பயலுகளாம் அப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா பெரிய பயலுகளும் அப்படித்தான் இருக்காங்க.
நீங்க என்னடா பண்றது, நாங்க பண்றோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு
பழைய தலைவிங்க கைகள் பூரா காலையில பழைய தலைவரின் கைகள் பூரா அப்படின்ட்டு இவனுங்க பூரா போஸ்ட் ஒட்டியிருக்கானுங்க.
என்ன சொன்னீங்க மறுபடியும் காட்டுங்க.
கா ஒரு போஸ்ட் காலையில பிறந்த நாள் வருது இல்ல, இன்னும் ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த பழைய டீம்கள் இருக்கானுங்கல்ல, இந்த பழைய டீம் அது ஃபுல்லா ஆ நீங்க தான் மாடுலேஷன் கரெக்டா இருக்கும். அந்த டீம்கள் பூரா போஸ்ட் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
Oh my God, I'm sorry.
வந்து காலையில வந்து என்னன்னா ஆஹ் இரண்டாவது சிங்கம் அந்த ஆள் ஏதோ admk ல இருந்திருப்பான் போல.
ஓஎஸ் கார்டனின் சிங்கமே, சிங்கமே.
Edappadi Edappadi எவன் போட்டாவையும் போடல, யாரு போட்டோவையும் போடாம லதா ரஜினி அந்த லெப்ட்ல ரைட்ல பெரிய தலைவர் மாதிரி போட்டு இவரை பெருசா போட்டு அம்மா எம்ஜிஆர் அண்ணா காமராஜர் அப்படியே லைன் கட்டி
இந்த பக்கம் இந்த போஸ்டரை மட்டும் அவர் பார்த்திருந்தாருன்னா அப்படியே பதறி இருப்பாரு.
நெஞ்சு வலியே வந்திருக்கும். சும்மானே இருக்க மாட்டாங்க, ஏடா நீங்க சும்மானே இருக்க மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி மதியானத்துக்கு மேல போஸ்டர் மாத்திருக்காங்க.
ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
இல்ல நான் சின்ன பயலுக்கு தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா பெரிய பயலும் குசும்பு கிடையாது, பூரா புளோரிடன்ஸ்ங்கிறத வந்து அவங்க நிரூபிச்சுட்டே இருப்பாங்க.
இருந்தாலும் நம்ம ஊர்க்காரங்களுக்கு குசும்பு ஜாஸ்திங்க. நிரூபிக்கிற
அது சும்மானு இருக்க மாட்டாங்க. அந்த போஸ்டர் விட்டுறது, விளம்பர பலகைகள், பதாகைகள்லாம் வந்து பல மாதிரி அவங்க செய்வாங்க. இனிமே பாவம்டா சூப்பர் ஸ்டார், விட்டுருங்கடா அவரை, ஏன்டா அவர் போதும்டா, அவரை தொந்தரவு பண்ணாதீங்கடா.
விட்டுருங்க. ஏங்க அவரே
பிறந்த நாளா வந்து கேக் வெட்டுங்க, வாழ்த்து வந்து சோசியல் மீடியாஸ்ல போடுங்க. சரி போஸ்டர் விடுறது தப்பு இல்ல
அப்படி இல்லைன்னா வழக்கம் போல அவர் வீட்டு வாசல்ல வந்து நில்லுங்க, வந்து நின்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு.
அப்படின்னு போயிட்டே இருப்பாரு, அவ்வளவுதான். இல்ல போஸ்டர் விட்டுறதுலாம் தப்பு கிடையாது.
அவ்வளவுதான்.
பாவம் ஏதோ அவங்க ஒரு தேசிய கட்சி, அவங்க கூட போய் சேர்த்து விட்டு அவங்க கட்சியில இருக்கிறவங்க போட்டோ ஒருத்தையும் கூட போடல, இப்ப இருக்கவங்க போட்டோ ஒருத்தையும் கூட போடல. ஏதோ அவர் வந்து ரெண்டாவது வளர்ப்பு பையன் மாதிரி போட்டு விட்டாங்க சூப்பர் ஸ்டார். பாவம் அந்த மனுஷன் இவங்களை வச்சுக்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு திரியறதுக்குள்ள. சரி இன்றைக்கு போதும், இன்னைக்கு கொஞ்சம் ஜாலி ஆயிருச்சு இந்த விஷயத்தை நீங்க சொல்லும் போது. ஓகே
ஓகே, இதோட கடையை சாத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ளோரிடியன்ஸ்க்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.